தல வரலாறு கேட்டீங்கன்னா வச்சுங்களேன், மெய் சிலுத்து போயிடும் அப்படின்னு தான் சொல்லணும். அடியார் வந்திருக்காரு, அவங்க கோயில்ல இருக்காங்க, நீங்க போய் கூப்பிட்டாதான் வருவாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. உன்னோட பிள்ளைய வந்து எனக்கு கறியா சமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஹாய் ஹலோ வணக்கம் நண்பா. இன்னைக்கு நம்ம எங்க ட்ரிப்பு போயிட்டு இருக்கோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு கோயிலுக்கு தான் போயிட்டு இருக்கோம். எதுக்குடா கோயிலுக்கு அப்படின்னு தானே கேக்குறீங்க. அந்த கோயிலோட வரலாறு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது நண்பா. ஏன்னா அவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா போயிட்டு இருந்தது. சிவனே வந்து ஒருத்தவங்களோட பிள்ளை கறி கேட்டாராம், அதுதான் ஆச்சரியம். அவங்களோட குழந்தையோட நீங்க வந்து சமைச்சு கொடுங்க, குழந்தைய சமைச்சு கொடுங்க அப்படின்னு கேட்டாராம். அந்த கோயிலுக்கு தான் போயிட்டு இருக்கோம். அப்படி என்ன அந்த கோயில வரலாறு, அப்படி என்னதான் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கு போய் விசிட் பண்ணிடுவோம். அந்த ஊரு வந்து திருச்செங்காட்டாங்குடி அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஊரோட பேரு. போய் அந்த கோயிலை எடுத்துட்டு அந்த கோயிலோட வரலாறையும் அப்படியே பார்ப்போம். ஹரி படத்துல வர மாதிரி வரும்ல, அந்த ஷாட்டை போட்டு விட்டுருமா? 1 2 3. நண்பா, நம்ம திருச்செங்காட்டாங்குடி அப்படின்னு சொல்லிட்டு இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம். இந்த ஊர் எங்க இருக்கு அப்படின்னு கேட்டீங்கன்னா திருவாரூர்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு 24 கிலோமீட்டர்ல இருக்கு. திருவாரூர்லேருந்து சன்னாநல்லூர் வரணும். சன்னாநல்லூர்லேருந்து காரைக்கால் போற ரோட்ல, அதாவது நாகப்பட்டினம் போற ரோட்ல இந்த கோவில் இருக்கு. இந்த கோயிலோட தல வரலாறு கேட்டீங்கன்னா வச்சுங்களேன், மெய் சிலுத்து போயிடும் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவு ஒரு பயங்கரமான கதை அப்படின்னு தான் சொல்லணும். அதுவும் இந்த கதை வந்து இந்த கோயில்ல தான் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த அளவு, ஏன்னா அதுக்கான அந்த சிலைகளும் வச்சிருக்காங்க. அதனாலதான் எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு. அதனாலதான் இந்த கோயிலுக்கு வந்து வீடியோ எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு இருக்கேன். அப்படி என்ன கதை அப்படின்னு தானே கேக்குறீங்க. சிறுதொண்ட நாயனார் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருந்திருக்காரு. அவர் சிவனுக்காக என்ன பண்றாரு, எல்லாருக்கும் தொண்டு அளிக்கிறாரு. அதாவது எல்லாருக்கும் சாப்பாடு போடுறாரு. சிவன் பேரை சொல்லிட்டு வர எல்லாருக்குமே சாப்பாடு போடுறாரு. அப்படி ஒரு காலத்துல இருக்கும்போது நம்ம தலைவர் வந்து வராரு. சிவனே அடியாரா மாறி வராரு. அதாவது அவங்க ஊருக்கு வர, அதாவது இந்த ஊருக்கு வராரு. அப்ப அவங்க மனைவி கிட்ட போய் கேட்கிறாரு, எனக்கு சாப்பாடு போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. சரின்னு சொல்லிட்டு மனைவி அவங்க, அதாவது சிறுதுண்ட நாயனரோட மனைவி, அவங்களும் அவங்க உதவியாளரும் சாப்பாடு போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்ப வந்து என்ன ஆகுதுன்னா, சிறுதுண்ட நாயனார் வந்து சாப்பாடு போட்டாதான் நான் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அது வரையும் நான் கோவில்ல இருக்கேன், அங்க வந்து என்னை வந்து அழைச்சிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சரி, அவங்க மனைவி வந்து சிறுதொண்ட நாயனார்கிட்ட போய் சொல்றாங்க, இந்த மாதிரி அடியார் வந்திருக்காரு, அவங்க கோயில்ல இருக்காங்க, நீங்க போய் கூப்பிட்டாதான் வருவாங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரின்னு சொல்லிட்டு வேக வேகமா வந்து கோயிலுக்கு வராரு சிறுதுண்ட நாயனார். வந்து அந்த அடியாரை பாக்குறாரு, கூப்பிடுறாரு. அப்ப அவரோட பதில் என்ன தெரியுமா இருந்துச்சு, உன்னோட பிள்ளைய வந்து எனக்கு கறியா சமைச்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஷாக் ஆயிடுது தலைவருக்கு, என்னடா இது இப்படி சொல்லிட்டாரே அப்படின்னு சொல்லிட்டு, என்ன என்ன நினைச்சிட்டு கேட்டாரு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் அப்படியே ஸ்டன் ஆயிடுறாப்புல. அப்ப வந்து திடீர்னு யோசிச்சு சரி சிவனோட விளையாட்டா கூட இருக்கலாம் அப்படின்னு நினைச்சாரா, இல்ல வேற வழி இல்லையே அப்படின்னு நினைச்சாரா என்னன்னு தெரியல. சரின்னு சொல்லிட்டு சரி சாமி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு போறாரு. வீட்டுக்கு போனோடனே இன்னொரு ஷாக் கொடுக்குறாரு. உன்னோட மனைவி தான் உன் பிள்ளைய வந்து சமைச்சு எனக்கு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. ரெண்டு பேருக்கும் அப்படியே ஆட்டம் கண்டுடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த காலகட்டத்துல மனைவிட்ட போய் உன் பிள்ளைய கறியா சமைச்சு கொடு அப்படின்னு கேட்டா என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மேல யோசிச்சு பாருங்க. அப்படி கேட்குறாங்க ரெண்டு பேரும். சரி சிவன்கிட்ட போய் வேண்டிட்டு இந்த மாதிரி கேட்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட பிள்ளைய கறியா சமைச்சு அமுது படைச்சு அந்த அடியாருக்கு வந்து கொடுக்குறாங்க. எப்படி இருந்திருக்கும், எப்பா பயங்கரமா இருக்குல்ல அந்த கதை. சிவனே வந்து ஒரு பிள்ளைய கறியா கேட்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வேற லெவல் ஸ்டோரியா இருந்துச்சு. திடீர்னு சிவன் என்ன சொல்றாரு, அவர் அடியார் வந்து உன் பிள்ளைய பேர் சொல்லி கூப்பிடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அவங்களும் பேர் சொல்லி கூப்பிடுறாங்க. அந்த பையன் உயிரோட உடையாந்து வரான். வந்தவனதான் அவங்களுக்கு ஒரு பெரும் மூச்சே வருது. அவங்க புரிஞ்சுக்கிறாங்க இது சிவனோட விளையாட்டு தான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் சிவனை கும்பிட்டுட்டு ஒரு ஹாப்பியான மோமெண்ட்ல இருக்கும்போது அவர் என்ன சொல்றாரு, 63 நாயன்மார்கள்ல இவரும் ஒருத்தரா வராரு. நம்ம சிறுதொண்ட நாயனார் 63 நாயன்மார்கள்ல ஒருத்தரா வராரு. இதுவே ஒரு பெரிய ப்ரொமோஷன் தான் அப்படின்னு நான் நினைச்சுக்கிட்டேன். வேற லெவல் கதையா இருந்துச்சு நண்பா. இந்த கதை வந்து நடந்தது வந்து எப்பனா சித்திரை மாசம் பரணி நட்சத்திரம்னு நினைக்கிறேன். அன்னைக்கு வந்து இது திருவிழாவா இந்த கோவில்ல கொண்டாடுறாங்க. அப்போ வந்து என்ன பண்ணுவாங்கன்னா, இங்க உள்ள எல்லார் வீட்லயும் சிவன் வராரு அப்படின்னு நினைச்சிட்டு எல்லார் வீட்லயுமே வந்து வடபாயசத்தோட சாப்பாடு போடுவாங்க. நீங்க யார் வீட்டுல வேணாலும் உள்ள போயிட்டு உட்காந்து சாப்பிடலாம். அந்த அளவு பயங்கரமா இந்த கோவில் வந்து சிறப்பு வாய்ந்த கோயில் அப்படின்னு தான் சொல்லணும். இது தெரியுமா தெரியாதான்னு தெரியல நிறைய பேருக்கு. ஏன்னா கொஞ்சம் இன்டீரியரா இருக்கிறதுனால தெரியுமா தெரியாதான்னு தெரியல. கண்டிப்பா இந்த கோயிலை வந்து விசிட் பண்ணுங்க. சித்திரை மாசம் கிட்டத்தட்ட நெருங்கிடுச்சுன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து அதே மாதிரியே நைட் நேரத்துல வந்து அந்த சித்திரை மாசத்து அன்னைக்கு இரவுல வந்து புள்ளக்கறி மாதிரியே டிசைன் பண்ணி தேங்காய் 63 மூலிகையில வச்சு செய்வாங்களாம். அதை வந்து அதே மாதிரியே சாமிக்கு வெட்டி படைச்சி இங்கே உள்ளவங்களுக்கு எல்லாருக்கும் டிஸ்ட்ரிபியூட் பண்ணுவாங்களா, எல்லாருக்கும் கொடுப்பாங்களா. அதை சாப்பிட்டா குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கிடைக்கும், அப்புறம் வியாதியா இருக்கிறவங்களுக்கு வியாதி இருக்கிறவங்களுக்கு நோயெல்லாம் தீரும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கண்டிப்பா வந்து விசிட் பண்ணுங்க நண்பா இந்த கோயிலுக்கு. ஏன்னா இந்த கோயிலை பத்தி சொல்லணும்னா பழங்காலத்து கோயில். அப்படியே சில கோயில் நம்ம எப்போது போனாலும் ஒரு பார்த்த மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். இந்த கோயிலை பார்த்தா எங்கேயுமே பார்க்காத கோயில் மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குது. அந்த டிசைன் ஆகட்டும், அந்த குடவரை கோயில்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரியே இருக்குது. எனக்கு அந்த ஃபுல் டீட்டெயில்ஸ்லாம் தெரியாது. கோயிலை பார்க்கறதுக்கு அந்த அளவு ஒரு பழங்காலத்து கோவில். அது நம்ம கோயிலை சுத்தும் போது ஒரு வைப்ரேஷன் நம்மளுக்கு பயங்கரமா கிடைக்குது. அதே மாதிரி சிவன் வந்து இங்க உருவமா இருக்காங்க, தியாகராஜர் மாதிரி ஒரு உருவமா இருக்காங்க. அந்த இமேஜஸ்லாம் நான் உங்களுக்கு அந்த வீடியோல காட்டுறேன். நம்ம வீடியோ எடுத்ததெல்லாம் பாருங்க, எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு சொல்லுங்க. இதே மாதிரியே உங்க ஊர்ல ஏதாவது இதே மாதிரி டிஃப்ரெண்ட்டான ஸ்டோரி உள்ள கோவில் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கீழே கமெண்ட் பண்ணுங்க, வந்து வீடியோ எடுக்கிறேன் நண்பா. ஏன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்குல்ல இதெல்லாம் கேட்கும்போது. வேற என்ன நண்பா, அடுத்த கோவில் என்னன்னு நீங்கள் நோட் பண்ணி கீழே கமெண்ட் பண்ணிட்டே இருங்க. அடுத்தது என்ன கோயில்னு பார்ப்போம் நண்பா. என்ஜாய் பண்ணுங்க நண்பா.